இதுதான் நாம் அமைச்சு அமைச்சு கொடுத்துருக்கக்கூடிய த்ரீ கிலோவாட்டு செட்டப்புங்க. ஆன் கிரிட்டு கிரிட் டை யூனிட்டோட பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு மூணு பேனல் இதில் தெரியுதாங்க. இந்த மூணு பேனல், ஒரு பேனல் ஐ ஐநூற்றி இருபத்தஞ்சி வாட்ஸ் கொண்ட பேனலு. அப்படியே இங்கிட்ட ஒரு மூணு பேனலு, மொத்தம் ஆறு பேனலு. இந்த ஆறு பேனலு கிட்டத்தட்ட மூவாயிரம் வாட்ஸ், மூவாயிரத்தி நூற்றம்பது வாட்ஸ் அளவுக்கு நமக்கு மின்சாரமானது கிடைக்குங்க. இந்த செட்டப்பை பொறுத்தவரை லால்குடியில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இபி பில் இவங்களுக்கு கிட்டத்தட்ட எண்ணூற்றம்பது யூனிட் வரலையும் ஆவரேஜாக கிடைக்கிது, யூஸ் பண்ணுறாங்க. அதாவது அவங்களோட யூசேஜோட ஆவரேஜானது எண்ணூற்றம்பது யூனிட் யூனிட்டு. ஸோ தொள்ளாயிரம் யூனிட் ப்ரொடக்ட்ஸ் ஆகிற மாதிரி நாம் இங்கே இந்த செட்டப்பானது இவங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்கோங்க. இது பேனல்லாம் பைஃபேசியலு, டாப்கானு, யூடிஎல் பேனலுங்க. இது போன்று உங்களோட இல்லத்துலேயும் பேனல்ஸாக அமைச்சு இது வந்து நட்டாக்க நீங்கள் இப்படி பார்த்தா தெரியும், ஒரு கல்யாண மண்டபம். இந்த கல்யாண மண்டபத்தில் மூணாம் மாடி மாடியில் இங்கே வந்து பார்த்தீங்க சொன்னாக்க அவங்க வீடு கல்யாண மண்டபத்தில் நினச்சிருக்காங்க. அந்த வீட்டோட மாடியில் தான் நம்ம போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம இந்த செட்டப் கீழே லோ லெவலில் போட்டிருக்க காரணம் கேட்டாக்க இது வந்து இனிமேல் எதுவும் இதுக்கு மேலே கட்ட போகிறதில்ல, செய்ய போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது யூசேஜ் கிடையாது, அப்படியே ஃப்ரீயாக தான் மொட்டை மாடியாக இருக்க போகுது. அதனால தான் நம்ம லோ லெவல் ஸ்ட்ரக்சரானது அமைச்சு கொடுத்துருக்கோம். இதுவே மேலே யூசேஜ் பண்ணணும் அப்படின்னு சொன்னான்னு சொன்னால் ஹை லெவல் ஸ்ட்ரக்சர், அதாவது எட்டு அடி ஏழு அடி அல்லது ஒம்பது அடி எட்டு அடி அந்த மாதிரி கணக்கில் நாம் ஹை லெவலில் ரைஸ் பண்ணியும் கொடுத்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த மாதிரியான செட்டப் அமைச்சு மானியம் வரும் வரை ஏ டு இசட், அதாவது நட்டாக்க வேலைகளோட முதலும் முடியுமா முழுமையாக முடித்து மானியத்தை பெற்றுத்தரோம். நன்றிங்க. இது வந்து பிகேஜி சொல்யூஷன் சார்பாக அமைக்கப்பட்ட யூனிட்.